மாப்பிள்ளை சாமி என்று அழைக்கப்படும் திருவீழிநாதர் திருக்கோவில் திருவாரூர் மாவட்டம் திருவீழிமிழலையில் அமைந்துள்ளது. தாயார் சுந்தர குசாம்பிகை. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவராலும் பாடல் பெற்ற தலம். சேந்தனார், அருணகிரிநாதரும் இத்தலத்தில் பாடியிருக்கிறார்கள்.
குழையாட பைம்பூன் களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட.
சீதப்புனல் ஆடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் வாடி அப்பொருளாமா பாடி.
சோதி திறம்பாடி சூழ் கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமா பாடி.
பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 61வது தலமாகும். மகா சிவராத்திரியும் மார்கழி திருவாதிரையும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் கழி கூற.
நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள்.
பேரறையர்க்கே எங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள்.
வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம் பாவாய்.
இந்த ஆலயத்தில் பாதாள நந்தி உள்ளது. முழு கோவிலும் நந்திக்கு மேல் அமைந்திருப்பது போன்ற தோற்றத்தில் இருப்பதை காண முடியும். இறைவன் காசி யாத்திரைக்கு கிளம்பும் மாப்பிள்ளை கோலத்தில் அருள்பாலிப்பதால் திருவீழிநாதர் மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தில் மகா மண்டபம் திருமண மண்டபம் போல பந்தக்காலுடன் காட்சியளிக்கிறது. இந்த அமைப்பில் இந்தியாவில் வேறு எங்கும் கோவில்கள் கிடையாது. அதுபோல சிவலிங்கம் அருகே கொடிமரம் அமைந்திருப்பதும் சிவனுக்கு அருகிலேயே நந்தி இருப்பதும் அரிய அமைப்பாகும். இறைவன் நந்தி சாட்சியாக தாயாரை திருமணம் செய்து கொண்டதால் வெளியே இருக்கின்ற நந்தி இங்கே சிவனுக்கு அருகிலேயே இருக்கிறது. படிக்காசு விநாயகர், சோமாஸ்கந்தர், முருகன், மகாலட்சுமி, சண்டேஸ்வரர், நடராஜர் சந்நிதியும் இங்கு உண்டு. இங்குள்ள மாப்பிள்ளை சாமி திருமண தடையை நீக்குபவராகவும் தாயார் குழந்தை பாக்கியம் தருபவராகவும் திகழ்கிறார்கள். இங்கு இறைவனை பிரார்த்தித்தால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். சம்பந்தரும் நாவுக்கரசரும் பல தலங்களை தரிசித்துவிட்டு இருவரும் ஒன்றாக திருவீழிமிழலையில் சில காலம் தங்கினர். அப்போது கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சம் போக்க இருவரும் இணைந்து இறைவனை பாடி வேண்டினார்கள். அவர்கள் கனவில் தோன்றிய ஈசன் தினம் பொற்காசு தருவதாகவும் அதை கொண்டு மக்களின் பசி போக்குமாறும் கூறினார். அதன்படியே கிழக்கு பீடத்திலும் மேற்கு பீடத்திலும் பொற்காசு இருந்தது. கிழக்கு பீடத்தில் உள்ள பொற்காசை சம்பந்தரும் மேற்கு பீடத்தில் உள்ள பொற்காசை நாவுக்கரசரும் எடுத்து பக்தர்களுக்கு கொடுத்து அவர்களது பசியை போக்கினார்கள். படிக்காசு கொடுத்ததால் அங்குள்ள விநாயகருக்கு படிக்காசு விநாயகர் என்று பெயர். இங்கே விஷ்ணு தீர்த்தம் முதலான 25 தீர்த்தங்கள் உள்ளன. ஒவ்வொரு தீர்த்தமும் ஒவ்வொரு புனிதத்தன்மை வாய்ந்தது.
அருள்மிகு வீழிநாத சுவாமி ஆலயம் திருவீழிமிழலை மாப்பிள்ளை சுவாமி என்கிற காத்தியாயினி அம்பாள் சமேத கல்யாண சுந்தரமூர்த்தி ஆலயம். இங்கு சுவாமி அப்பருக்கு சம்பந்தர் படிக்காசு கொடுத்து வறுமை நீக்கி பஞ்சம் நீக்கிய ஸ்தலம். அதோட மாப்பிள்ளை சுவாமிங்கிற பேர் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணி 48 நாள் ஒரு ஸ்லோகம் கொடுப்போம். அதை 48 நாள் படித்தா உடனே திருமணம் கை கொடுங்கிறது நிச்சயம். அதோட வியாபாரம், தொழில், குழந்தை பாக்கியம், கோர்ட்டு வழக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவா வந்து சுவாமிகிட்ட அர்ச்சனை பண்ணால் அதனுடைய எல்லா குறையும் நிவர்த்தியாகும். அது கண்கண்டா இது. அதோட சுவாமி வந்து கையில இருந்து அம்பாளை வந்து மனித ரூபமாக அம்பாளை கல்யாணம் பண்ணிக்கிறார். அதனால் பக்கத்திலே நந்தி சாட்சியாக கல்யாணம். எல்லா கோயிலையும் நந்தி வெளியில் இருக்கும். இங்கே வந்து சுவாமி அம்பாள் பக்கத்திலே நந்தி சாட்சியாக கல்யாணம் நடக்கும். கொஞ்சம் கல்யாணம் பண்ணி வச்சுறதா ஐதீகம். அதோடு இல்லாமல் காலசம்ஹாரமூர்த்தி இருக்குது. திருக்கடையூரில் 60 கல்யாணம் 80 கல்யாணம் பண்ணுற மாதிரி இங்கேயும் 60 70 80 எல்லாம் இங்கே பண்ணிக்கலாம். இங்கே வந்து அங்கே வந்து மார்க்கண்டனுங்க சம்ஹார திருக்கடையூரில். இங்கே வந்து சுவேதகேது அப்படின்னு மகாராஜா ஒருத்தர் சிவபூஜை பண்ணுறார். அதான் யமன் தடுக்கிறார். அதை யமன் தடுக்கும்போது சுவாமி வந்து யமனையே சம்ஹாரம் பண்ணிடுறார். அதனால் திருக்குடையருமே இஞ்சியும் 60 80 70லாம் பண்ணிக்கலாங்கிறது ஐதீகம். அதோட சித்திரை மாதத்தில் மகா நட்சத்திரம் திருக்கல்யாணம் நடந்த இடம் நாள். அதோடு இல்லாமல் ஒரு ஒரு மாதம் மகத்துக்கு விசேஷமாக செய்கிறோம். இது மகத்துக்குரிய கோயில் இது.